Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனல் பக்கத்து அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் மறுமுறையாக பாருங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நிறைய கஸ்டமர் பாருங்கள், இந்த மாதிரி 1 ஏக்கரா 1.5 ஏக்கரா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி கேட்ட கஸ்டமருங்கெல்லாம் பாருங்கள், 1.5 ஏக்கரா வந்திருக்கு. இடம்லாம் அருமையான செம்மண் பூமி, சூப்பரான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. நல்லா பச்சை பசேர்னு உங்களுக்கு இடம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பூராமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குச்சி கிழங்கு நடவு செஞ்சுருக்காங்க. அதில் செவ்வாழை தோட்டம் அமைச்சிருக்காங்க. 6 மாதம் மதிப்பு உள்ள செவ்வாழை தோட்டம். இன்னும் ஒரு 6 மாதத்தில் ஃபுல்லுமே எல்லாமே நம்ம அறுவடைக்கு வந்துடும். வாழை மரம் பூராமே அருமையான லேண்டு. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு போரு 10 HP free EB service தனியாக கொடுத்துறாங்க. அவங்களுக்கு தோட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு இந்த 1.5 ஏக்கரை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் அருமையான லேண்டு. அதனால் 1.5 ஏக்கர் கொடுத்துறாங்க. ஒரு 5 சென்ட்டு குறைஞ்சி வரலாம், 5 சென்ட்டு சேர்ந்து வரலாம். இந்த மாதிரி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த விலையாக வந்து 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 1.5 ஏக்கராவுக்கு 65 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இடம் அருமையான லேண்டு. ஒவ்வொரு வயலுக்கும் இந்த மாதிரி பைப்பு போட்டிருக்காங்க. பாருங்கள், செவ்வாழை தோட்டம் பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. தோட்டத்தை வந்து நேரில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் லேண்டு, ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நல்லா பார்த்தோம்னா உங்களுக்கு கிழக்கு மேற்கு நல்லா லென்த்தாக இருக்கும். வடக்கு தெற்கு வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கும். ஆனால் கிழக்கு மேற்கு நல்லா நீளமாக இருக்கும். ஆனால் சதுரமாக இருக்கும் லேண்டு. சூப்பரான லேண்டு. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியக்கரை ரோட்டு தம்மம்பட்டி செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரே கிலோமீட்டர் தான். அதேமாதிரி பஞ்சாயத்து சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு 150 to 200 metre வந்து உள் சைடாக இருக்குது. இடம் அருமையாக இருக்குது. நல்லா அகலமான ரோடு, காட்டுக்கு போகிறதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தடமெல்லாம் முன்னே காட்டினேன் பாருங்கள். இடமெல்லாம் அப்புறம் அருமையாக தென்னை மரம் ஒரு 4-5 தென்னை மரம் அந்த லேண்டில் வருங்க. சூப்பரான லேண்டு, நல்லா தென்னை மரமும் நல்லா காப்பில் இருக்குது. மரம் பாருங்கள், அவ்வளோ அருமையான லேண்டு. இந்த மாதிரி கேட்டவங்க எல்லாருமே பாருங்கள், வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, இடம் பிடிச்சிருந்துச்சின்னா உங்களை நேரில் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. வேறு இந்த இடம் எல்லாமே இந்த இடம் மட்டும்தான் கொஞ்சம் காலியாக இருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து செவ்வாழை தோட்டம் தான். செவ்வாழை தோட்டம் முன்னாடி வந்து குச்சி கிழங்கு பயிரிட்டுருக்காங்க. அதேமாதிரி பக்கத்தில் பூரா வீடுங்க இருக்குது. தோட்டத்துக்காரன் தோட்டத்திலே குடியிருக்காங்க. நமக்கு ஏன்னா அவங்க லேண்டில் இருந்து தான் கொஞ்சம் பிரச்சனைக்காக கொஞ்சம் பிரித்து கொடுக்குறாங்க. 1.5 ஏக்கரை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க டோட்டலாக கம்பல்சரி பூராமே அவங்க தோட்டத்தில் எல்லாமே இந்த மாதிரி செவ்வாழை குச்சி தான் பயிரிட்டுருக்காங்க. நமக்கு வந்து ஒரு வயல் வந்து பார்த்திங்கன்னா குச்சி இந்த 10 HP service சொன்னாங்கல்ல, இந்த இடம் தான் வரும். 10 HP சர்வீஸோடையே இருக்குது, நமக்கு கொடுத்துறாங்க. அதேமாதிரி ஒரு போர், இந்த போர் சொல்கிறது இல்லைங்களா, இந்த போர் வந்து கொடுத்துறாங்க. நம்ம வாங்கிட்டு நம்ம வந்து நீர்மூழ்கி மோட்டர் ஒன்று போட்டுக்கலாம். அப்புறம் இந்த தென்னை மரம் வந்து விற்பனைக்கு உள்ளதில் ஒரு 4-5 தென்னை மரம் இருக்குது.
இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பச்சை பசேர்னு ஏரியா, அருமையான ஏரியாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ சொன்னாலுமே நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த மாதிரி இடமெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ நீட்டாக இருக்கும் இடம். ஏன்னா நல்ல லேண்டு, சேலத்துலேருந்து 1 ஹவரில் ரீச் ஆயிடலாம். சூப்பரான லேண்டு பாருங்க. பூராமே விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க இது எல்லாமே. அவ்வளோ சூப்பராக அமைச்சு வச்சுருக்காங்க தோட்டத்தை. பூராமே செவ்வாழை தான் பாருங்கள். இடமெல்லாம் பாருங்கள், பார்க்க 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 அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் கிணறு சர்வீஸ் இருந்தாலும் இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கரே வந்து இப்போ தான் 60 to 65 லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. கிணறு கிடையாது. அதனால தான் வந்து இவங்க வந்து 1.5 ஏக்கராவும் 65 ரூபா சொல்லியிருக்காங்க. அதுலேயும் வந்து கொஞ்சம் நெகஸ்பல் இருக்குங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அருமையான லேண்டு. ஏன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து நம்ம கிடைக்கும் போதே நம்ம பயன்படுத்திக்கணும். எல்லாம் கவுண்டருங்க ஏரியா, நல்ல ஒரு ஏரியா, மிஸ் பண்ணி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.